நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்? உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் முகாமில் புகார் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத செயல் அலுவலர் ருக்மணி. தெருவெறி நாய்கள் தொல்லை. ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அருகே உள்ள எலத்தூர் பேரூராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளன. இப்பகுதியில் விவசாயிகள், கூலி தொழிலாளிகள், தனியார் நிறுவன ஊழியர்கள் என பல்வேறு வகையான பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றனர். காலை நேரம் பள்ளி பேருந்துகள் மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு வேலைக்கு செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் பெரும் அச்சத்துடனே பயணிக்க வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில் விவசாயி ஒருவரை கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக எலத்தூர் அரசு பள்ளி எதிரில் தெருநாய்க்கள் கடித்து குதறியது. இதில் பலத்த காயமடைந்த விவசாயி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இதை அறிந்த அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பேரூராட்சி நிர்வாகத்திடம் தெருநாய்களை பிடித்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு மனு அளித்தனர். பேரூராட்சி செயல் அலுவலர் ருக்மணி மனுவை எவ்வித பரிசீலனையும் செய்யாமல் காலம் கடத்தி வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் எலத்தூர் அரசு பள்ளி அருகில் வெறிநாய்க்கள் அதிகப்படியாக சுற்றித் திரிவதால் குழந்தைகளை பெற்றோர்கள் பள்ளிக்கு விட்டு செல்வது மிகவும் கேள்விக்குறியாகவே உள்ளது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பளித்தும் வெறிநாய்கள் பிடிப்பிலிருந்து காப்பாற்றுமாறும் வெறிநாய்களை தகுந்த சட்ட விதிமுறைப்படி பிடிக்குமாறு சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் கூறியபோது.
மாவட்டம் நம்பியூர் தாலுக்கா எலத்தூர் பேரூராட்சி விவசாயி யுவராஜ் பேசுகிறேன். நான் இங்கே பன்னெண்டாவது வார்டில் குடியிருந்து வரேன். எலத்தூர் பேரூராட்சியில் பல டைம் வந்து தெருநாய்கள் பிரச்சனைக்கு புகார் மனு கொடுத்துருந்தோம். ஆனால் அந்த புகார் மனு மீது யாரும் எந்த விசாரணையும் இது வரைக்கும் எடுக்கலை. இதனால் காலையில் நேரத்தில் வேலைக்கு போகிற மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. வண்டி வாகனத்தில் ஓடுறாங்க, விபத்தாகுது. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ரெண்டு மூணு பேர்த்த கடிச்சிருக்குது. வீடு எல்லா தெருவுகளை சுற்றி தெருநாய் அதிகமாக இருக்குது. அரசு விதிப்படி உரிய நடவடிக்கை எடுத்து அந்த நாய்களெல்லாம் வந்து பிடிச்சி வேறு பக்கம் விடணும். இவங்க எலத்தூர் பேரூராட்சி மக்கள் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஈரோடு மாவட்டம் நம்பியூர் தாலுக்கா எலத்தூர் கிராமம் தெக்குப்பதி ராஜா நகர் வார்டு எண் பதினாலில் இருக்கேன். என் பேர் வந்துட்டு பச்சியண்ணன். நான் அங்கே தான் வசித்து வருகிறோம். எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா தெருநாய் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. இது பற்றி நாங்கள் பஞ்சாயத்தில் வந்து பல முறை நேர்லேயும் சொல்லிட்டோம், மனு மூலியமாகவும் புகாராக கொடுத்துட்டோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இது சம்மந்தமாக மக்களுடன் முதல்வர்னு சொல்லிட்டு ஒரு சரி ஆன்லைன்லேயே நான் வந்து புகார் மனுவாக கொடுத்துருந்தேன். அது சம்மந்தமாகவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
இதில் வந்துட்டு மாவட்ட நிர்வாகம் தான் தலையிட்டு எங்களையும் காலையில் போகிற பள்ளி குழந்தைகளையும் தெருநாய் துரத்தாமையும் சாய ஈவினிங் வேலையை முடிச்சுட்டு வரவங்களையும் நாய்கள் துரத்துது. இது எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்குது. இது ச இது சம்மந்தமாக ப மாவட்ட நிர்வாகம் தான் ஏதாவது உரிய நடவடிக்கை எடுக்கணும். எல்லாத்தையும் வந்து பொதுமக்களையும் பள்ளி குழந்தைகளையும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கணும். அரசு விதிமுறைப்படியும் நீதிமன்ற உத்தரவுப்படியும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து பொதுமக்களையும் பள்ளி குழந்தைகளுக்கும் தக்க பாதுகாப்பு கொடுக்கணும்.